Anshitha அவர்களை பற்றி என்னுடைய ஃபோனில் மட்டும் இப்போ நான் வந்து 4 சீசனாக வந்து தமிழில் சீசன் 5 பிபி அல்டிமேட், சீசன் 6, சீசன் 7, சீசன் 8 இந்த தமிழ் பிக் பாஸ் வந்து ரிவ்யூ பண்ணிக்க நிறைய சொந்தங்கள் கிடைச்சிது. நிறைய தாய்மார்கள், அக்காமார்கள், தங்கச்சிமார்கள், நிறைய பெண்கள் வந்து நம்மளுடைய தம்பின்றது, மகன்ன்றது, பேரன் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க, அண்ணா அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க, நண்பா அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க. சத்தியமா சொல்றேன், ஒட்டுமொத்த பெண்களுமே வந்து உங்களை வெறுக்கிறாங்க அன்ஷிதா. அதற்கு காரணம் உங்களுடைய வன்மம் நிறைந்த முகம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமென்னுவாங்க. உங்களிடம் இருப்பது மட்டுமே வன்மம். அதனாலதான் உங்களுக்கு வந்து நெகட்டிவிட்டி. அதே இடத்துல நீங்க இருக்கீங்க, அதே இடத்துல நீங்க இருக்கீங்க. நான் அடிச்சு சொல்வேன். உங்களை பற்றிய நீங்க கடந்து வந்த பாதைகள், அதாவது உங்களுடைய வரலாறை வந்து பார்த்தேன். ஒரு கணவரோட மனைவிக்கிட்டேயே நீங்க வந்து சேலஞ்ச் பண்றீங்க. உன்னுடைய கணவர் என்ன பிடிச்சிருக்கு, முடிஞ்சா வந்து நீ அவனை எடுத்து பாரு. அதுக்கப்புறம் சொல்ல முடியாத வார்த்தைகள் எல்லாம் நீங்க வந்து பேசுறீங்க. இப்ப யூடியூப்லயே இருக்குது, லட்சத்துக்கு மேற்பட்ட பேர் வந்து மில்லியன் மில்லியன் வியூ வந்து போயிருக்கு, லட்சக்கணக்கான லைக் வந்திருக்கு. அந்த காமெண்ட் செக்ஷன்லேயே மக்கள் உங்களை கழுவி ஊற்றிருக்காங்க. நீங்க என்ன நிகழ்ச்சிகளுக்கு போனாலும் உங்களை கழுவி ஊத்துறவர்களோட வீதம் தான் அதிகமா இருக்கு. 80-85% அன்ஷிதாவை வெளியில போடுங்க, இதெல்லாம் எதுக்கு இந்த ஷோக்கு வந்ததுன்னு. நீங்க எந்த நிகழ்ச்சிக்கு போனா கூட அந்த அளவுக்கு நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க அன்ஷிதா. நீங்க சம்பாதிச்சு வச்சது இது எண்ணம் போல வாழ்க்கை என்னவாங்கல்ல, அதுதான். முகத்துக்கு கலரை அப்பி போடுறது மேட்டர் இல்லை. அழகுன்றது அகத்துல இருக்கு. அந்த உள்ளம் சுத்தமா இருந்துச்சுன்னா முகம் அழகா இருக்கு. ஆனா உங்கள்கிட்ட இல்லையே. இது உங்களுடைய வரலாறு. அடுத்தது வந்து இவங்க அன்ஷிதா அப்படின்றவங்க, இவங்களுக்கு ஒருத்தங்க ஒரு 10 விடயம் வார்த்தைகள் பேசுறாங்கன்னா அதுல ஒரு விடயம் தான் இவங்களுக்கு புரியும். கேட்டா எனக்கு புரியல, தெரியல, அவன் என்ன சொல்லிச்சு, முத்துக்குமரனை முட்டுக்குமரன் அப்படின்னுவாங்க. அப்ப அதை தெரிஞ்சுக்க கூட விரும்ப மாட்டாங்க. இவங்களுக்கு இவங்க சொல்றதான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த பிக் பாஸ்ல வெளியில போனதுக்கு அப்புறம் அந்த மனுஷன் முத்துக்குமரனோட அந்த உழைப்பு எங்க இருந்து வந்திருக்காரு? ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்திலிருந்து வந்திருக்காரு. இந்த பணத்திமிர் பிடித்த முதலை சௌந்தர்யா 28 லட்சத்துக்கு கிட்ட பிஆருக்கு செலவு பண்ணியிருக்கு. இந்த மனுஷன் முத்துக்குமரன் என்றவன் சொந்த உழைப்பால் தான் பல மக்கள் முத்துக்காக குரலை கொடுக்குறாங்க, கோடிக்கணக்கான பேர். அப்ப வெளியில போய் இருக்கக்குள்ள அது புரிஞ்சிருக்கணும், ஒண்ணு அறிவு இருந்திருக்கணும், அறிவு இருந்தா தெளிவு வந்திருக்கும், இல்லை அப்படின்னா நல்ல மனசு இருந்தாலே இது புரிஞ்சிருக்கும். இல்ல புரியா இல்லை அப்படின்னாலும் வேற நபர்களோட இவன் சுனிதா அவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் முத்துக்குமரன் சுனிதாவை நாமினேட் பண்ணாருன்றதுக்கு அப்புறம் அந்த முத்துவோட உழைப்பை பார்த்து முத்துவை நேசிக்கிறாங்கல்ல, அவங்க மனுஷன். ஆனா நீங்க கேள்விப்பட்ட உங்களுக்கு வந்து சௌந்தர்யாவோட பிஆர் விஷ்ணு வந்து உங்களோட பேசியிருந்தாரு அப்படின்ற மாதிரி தகவல்கள் நிறைய வருது. ஏன்னா போன வீக்கே இந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டாங்க. அர்ச்சனா, ஆயிஷா இப்படியான நபர்களோட இவங்கெல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க, சௌந்தர்யாவுக்கு ஓட்டை போடுங்க அப்படின்னு. ஒண்ணுமே பண்ணாம சும்மா இருக்கு. இன்னைக்கு கூட அந்த பெட்டி எடுக்கிறதுக்கு இருந்த 6 பேர்லாம் 5 பேரும் ரெடி. ஈவன் பவித்ரா, ஜாக்லின் கூட வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த பிஆர் சௌந்தர்யா நான் பெட்டி எடுக்க மாட்டேன் அப்படின்னே இருந்துச்சு. ஏன்னா அதுல ஒரு ஆப்ஷன் இருக்கு, விரும்பினா எடுக்கலாம் ஒண்ணு. அப்ப கடைசி நேரத்துல கூட ஒரு உழைப்பை போடாம உள்ளுக்குள்ள இருக்கிற இதுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்கன்னா இனம் இனத்தோட சேரும் அப்படின்றது சரியா? நீங்க அன்ஷிதா யார் அப்படின்னா சொல்லலாம், ஒரு பொண்டாட்டிக்கிட்டே உன் புருஷன் அவன் வாய் வாய் கூசுது எனக்கு சொல்றதுக்கு. அப்படி சொன்னவங்க தான் அன்ஷிதா. உங்களுடைய வரலாறு வீடியோக்கள் எக்கச்சக்கமா இருக்கு. நான் இருக்கிறத பேசுறேன், இல்லாததை பேசல. அன்ஷிதா எவ்வளவு தூரம் கேவலமா நடிச்சீங்க அன்ஷிதா. உங்களுடைய அப்பாவை பத்தியே கடந்து வந்த பாதைகள்ல பொய் சொன்ன ஆள் தான் அன்ஷிதா. நீங்க எங்க போனாலும் தலை குனிஞ்சு தான் போகணும். ஆனா முத்துக்குமரன் அந்த பேரை அவருடைய உழைப்பால் எடுத்தது. எங்க போனாலும் அந்த மனிதருக்கு பாராட்டு இருக்கு. அந்த மனுஷரை பத்தி நீங்க பேசவே உங்களுக்கு தகுதி இல்லை அன்ஷிதா. ஐயோ ஐயோ. சரி, இன்னைக்கு நடந்தது எல்லாமே வன்மம். ஒண்ணு வன்மம், இன்னொன்னு வந்து காசு வாங்கி போட்டு கூவுறது. சரியா? 28 லட்சம் செலவு பண்ணவங்களுக்கு இவங்களுக்கு எத்தனை லட்சம் போச்சுதோ தெரியல. அதுதான் போஸ்ட். இந்த முத்துக்கு அகேன்ஸ்டா போஸ்ட் போடுறதுகள் எல்லாத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு மக்களே. ஒண்ணு வேறு மொழி, தமிழோட அருமையும் தெரியாது, தமிழனோட உழைப்பும் தெரியாது. ஏன்னா இப்ப அந்த தமிழ் மீனிங் புரிஞ்சா தானே அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்றது தெரியும். அப்ப மீனிங் தெரியாத இதுகளுக்கு ஏதோ ஏதோ பாக்குற மாதிரி இருக்குல்ல. ஏதோ ஒரு படம் ஒன்று வருது, பாசியாடா முக்கியம், படம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இதுகளுக்கு உழைப்பா முக்கியம், காசு தான் முக்கியம், வன்மம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி. அப்ப இதுகள் எல்லாத்துக்கும் முத்துவை எதிர்க்கிற இந்த கூட்டம் எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான ஒண்ணு இருக்கு. ஒண்ணு இதுக தமிழர்கள் இல்லை, இன்னொன்னு வந்து இதுகளுக்கு வந்து காசு தேவை. ஏன்னா சும்மா இருக்குங்க, வாய்ப்பு இல்லாம வீட்டே இருக்குங்க. அப்ப இப்படி மாமா வேலை பண்ணா காசை கொடுக்க ஆட்கள் வருவாங்க, அதை வாங்கி போட்டு இப்படி அடுத்தவனை டிகிரேட் பண்றது என்ன புலப்படாது பாரு மகளே. தட்டு பாசல் அனுப்பி விடுங்க வீடியோவுக்கு, ரோட்டோட்டா போகட்டும். இல்லை வேணும்னா சொல்லட்டும், நான் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் காசை வாங்கி அனுப்பி விடுறேன், நல்லா தின்னட்டும். நெஞ்சு பொறுக்குது இல்லை மக்களே. ஒருத்தன் சொந்த உழைப்பால் எவ்வளவு தூரம் வர வெக்கமே இல்லாம உள்ளுக்குள்ள அதுவும் மேக்கப்பை போட்டுட்டு போய் இந்த அம்மா என்னத்தை வீட்டுக்குள்ள பண்ணியிருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் காசு வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு. அப்ப அதுக்கு லவ் கண்டென்ட் வந்து பண்ணுது. அது எப்படிப்பட்ட லவ்?
இவங்க கூட ஃப்ரெண்டா இருந்து ஃப்ரெண்டோட லவ்வரையே கரெக்ட் பண்ற மாதிரி இது ஒன்று. அவன் என்னடா தர்ஷிகாவுக்கு லவ் பண்ற மாதிரி பண்றான். இவங்க 3 பேரும் தர்ஷிகா அவங்கள லவ் பண்றேன்ற ஒரு டாபிக் வருது. இதெல்லாம் தவிர்த்து பவித்ரா இவங்ககிட்ட கேட்பாங்க, அன்ஷிதா கிட்ட, உனக்கு விஷால் மேல ஏதாவது இருக்கான்னா அழுது சீன் போடுவோம், அப்படியெல்லாம் இல்ல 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 அப்படின்னு. ஆனா தர்ஷிகா போனதுக்கு அப்புறம் நீ விஷாலோட பண்றதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல. அம்மோ, நீங்கெல்லாம் முத்துவை பத்தி பேசலாமா? கிட்ட நிக்கலாமா முத்துக்கு பக்கத்துல? மூஞ்சியை பார்த்து கேட்க நான் ரெடி. என்ன பிரவிகள் தான்ப்பா. வந்து மூட்டி விடுறாங்களா ரவி சாருக்கும் அவங்களுக்கு. இன்னொன்னு, ரவீந்தர் சார் வந்து காசு வாங்கி போட்டு பிஆர் பண்ற ஆள் இல்ல. ஒருத்தனுக்கு திறமை இருக்குன்னு அவருக்கு வந்து குரல் கொடுப்பாரு. இந்த சௌந்தர்யாவோட பிஆர் கூட்டம் வந்து ரவி சாரை ஏன் அட்டாக் பண்ணுது? அவங்களுக்கு தெரியும் ரவி சாரோட பவர். ஒருத்தன் உண்மையின் பக்கம் நிற்கிறான்னா அவனோட பவரே வேற. 28 லட்சம் செலவு பண்ணில சௌந்தர்யாவோட பிஆர் கூட்டம் முத்து கிட்ட கூட வர முடிஞ்சுதா ஓட்டிங்கள? முடியல. ஏன்னா முத்துக்கிட்ட உழைப்பு இருக்கு, உண்மை இருக்கு. அப்ப அந்த உழைப்பாளிக்காக யாரை குரல் கொடுக்குறாங்களோ அவங்கள தொட முடியாது. சரியா? இந்த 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 அசிங்கங்களை பத்தி நான் சொல்ல விரும்பல. அன்ஷிதா அப்படின்றவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்கு. மக்கள் எப்படி அதை கழுவி ஊத்துறாங்கன்னு. என்னுடைய வாழ்நாள்ல இந்த அன்ஷிதா அப்படின்ற ஒரு ஆளை மக்கள் கழுவி ஊத்துன மாதிரி வேற யாரையுமே கழுவி ஊத்தல. ஏன்னா என் காதுகள் வந்து படங்கள்ல பார்த்திருக்கு வில்லிகள் வில்லத்தனம் பண்ணத. ஆனா நிஜத்துல ஒரு நபர் வந்து இப்படி அவங்களுடைய வரலாறை பார்க்கக்குள்ள அப்படி கேவலமான விடயங்கள் பண்ண முதல் நபர்னா அன்ஷிதா. அப்படிப்பட்ட நபர் பிக் பாஸுக்குள்ள போய் எப்படி முதல் நடித்தார், அதற்கப்புறம் அவங்களோட அப்பா பத்தியே பொய் சொன்னாரு, அதுக்கப்புறம் அந்த காதல் என்ற இது அதுலதான் அவங்களுடைய முழு இதுவும் வந்துச்சு. இப்படிப்பட்ட நபரை பேசுறது என்னுடைய டைமை என்னோட வாழ்நாள்ல வீணாக்குறதுக்கு சமம். சரி, என்ன பண்றது? இன்னொன்னு மக்களே, நம்ம முத்துவை பத்தி நல்லதை மட்டும் சொன்னா போதாது. முத்துக்கு நடக்கிற கேவலங்கள் கொடுமைகளை நம்ம வந்து பேசணும். அப்பதான் குப்பைகளின் மத்தியில் முத்து என்ற ஒரு வைரத்தோட அருமை வந்து தெரியும். அதை நான் வந்து பண்றேன், சரிங்களா? மறக்காம தயவு செய்து முத்துக்கு ஓட்ட போடுங்க. இப்படிப்பட்ட குப்பைகளுக்கான செருப்படி வந்து முத்துக்குமரனின் வெற்றி. அந்த முத்துக்குமரனின் வெற்றியில் வெந்து போகட்டும் இவங்க. வேற என்னத்தை சொல்றது மக்களை? நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. நன்றி.